மக்களே, நம்ம இன்னைக்கு ராமன்புதூர் மீன் சந்தைக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து ஜான் மாமா நல்ல பொன்னாரை மீன் வெட்டிட்டு இருக்காங்க. பொன்னாரை மீன் தானே மாமா? டேஸ்ட் நல்லா இருக்குமோ? நெய் மீனை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா? பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. மீன்லேயே டேஸ்ட்டு கொண்டது பொன்னாரை மீன் தானா. அடுத்து வந்து சூற மீன் வந்திருக்கு வெட்டுறதுக்கு. சூற மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க.
தம்பி, ரெண்டா தனியாக வெட்டு, ரெண்டா தனியாக வெட்டு. சின்னதாக வெட்டு.
இது என்ன சூறை? நெய் மீன் சூறையா வெள்ளை கருப்பு சூறையா?
கொஞ்சம் சின்னதாக வெட்டு, ரெண்டா வெட்டுங்க. தம்பி, இதை ரெண்டா வெட்டிடுங்க. ரெண்டா வெட்டிடுங்க.
இருக்காங்க மீனுக்கு இறால் மலிவு, கொலுசால நெய் மீன் சுரை இருக்கட்டும். ஐஸ் இல்ல நெய் மீன் சுரையெல்லாம் மலிவு விலை. நெய் மீன் சுரை கொலுசாலையெல்லாம் மலிவு. ஐஸ் இல்லாத நெய் மீன் சுரை இருக்காங்க, உயிரோட்டி இருக்கு சுரை. மலிவு விலை, மலிவு விலை, நெய் மீன் சுரையெல்லாம் மலிவு. மீனுக்கு இறால் மலிவு, இறாலெல்லாம் மலிவு விலை. ஐஸ்ல இறாலு நெய் மீன் சுரையெல்லாம் மலிவு விலை.
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இறால் வேணுமா?
இவ்வளோ 200 ரூபா, இவ்வளோ 200 ரூபா, இது 500 ரூபா, இவ்வளோ தூக்கம் 1000 ரூபா, இவ்வளோ தூக்கம் அயல 200 ரூபா, இது 200 ரூபா, இது ரெண்டு 100 ரூபா.
மீனுக்கு இறால் மலிவு, மீனுக்கு இறால் மலிவு, நெய் மீன் சுரையெல்லாம் மலிவு. நெய் மீன் சுரை.
கருப்பு வாவல் இருக்கு. பெரிய பெரிய
கனவா, கனவா, இறாலு, நெய்மீன், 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 நண்டு.
பெரிய பெரிய வாவல் வந்திருக்கு.
வாவல் கொண்டா, நல்ல வாவல் கொண்டா.
ஏக்கா வாங்க, ஐஸ்ல பாறை விலை மீன்.
வட்டப்பாறை தானே?
ஆமா, இது வட்டப்பாறை, வாவல், நெய் மீன். வாங்க, ஐஸ் கிடையாது, ஃப்ரெஷ்ஷான மீன் தான். வாங்க. ஏக்கா வாங்க, நெய் மீன், பாறை, வாவல். வாங்க சார், வாவல்.
சாலை 20 வாங்க, சாலை 20. சாலை 20, சாலை 20, சாலை 20, சாலை 20, சாலை 20. 50 ரூபா 20, 50 ரூபா 20 சாலை. 50 ரூபா 20.
மேடம் வாங்க, சுகமா இருக்கீங்களா?
ஆமா, சூப்பரா இருக்கேன்.
நெத்திலி, நெத்திலி போடுமா? நீங்க சூப்பரா இருக்கீங்க. உங்களுமே வெள்ளை வெள்ளை, என்னையுமே கருப்பு இல்ல, உங்களுமே வெள்ளை இல்ல நீங்க. மதுரை வாழைப்பழம் 50, மதுரை வாழைப்பழம் 50. மலை மீன் அவ்வளோ 200, பாறை அவ்வளோ 100, அவ்வளோ 50 ரூபா போடு. 100 ரூபா மீன் 50 ரூபா போடு. வேற இருக்கு, வேற என்ன வேணும்? மலை மீன் அவ்வளோ 200 ரூபா போட்டுருமா? டேய், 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 400 ரூபா மீன் 200 ரூபாடா, 400 ரூபா மீன் 200. வா, வா, இந்த பக்கம் வேற இருக்கு.
அண்ணனுக்கு டைலாக், வா இந்த பக்கம்.
வா இந்த பக்கம் வேற இருக்கு. சார் வாங்க. என்ன மீன் வேணும்? எல்லாம் மலிவு, எல்லாம் மலிவு. கம்பெனி விளம்பரம் வேற இருக்கு. உங்களை போல் வெள்ளை இல்லை, என்னை போல் கருப்பு நெத்திலி 50 ரூபா. உங்களை போல் வெள்ளை இல்லை, என்னை போல் கருப்பு. கர்ணத்தோலி, கர்ணத்தோலி வேற இருக்கு.
மக்களே, மீன் வீடியோக்கள் தொடர்ந்து வேணும்னா இந்த வீடியோ சரியா மக்களே?
வா, வா, இந்த பக்கம் வேற இருக்கு.
இது பகுதி 1, பகுதி 2 ரெண்டாவது வரும்.